வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. kanya rasi அன்பர்களே, இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி மேல கேது பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதியும், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதியும், ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரமும் இருந்துட்டு இருக்கிறதுனால நீங்க உங்களினுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேச்சாற்றல் பெருகும், வருமானம் உயரும். வருமானத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய kanya rashi அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நல்ல வருமான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுத்துருவாரு. என தனித்த குருவாக மேஷத்துல இருந்து நல்ல சுபிட்சமான பலன்களை கொடுக்கும் வ கொடுக்கின்ற வகையில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். என்னதான் எட்டாம் இடத்துல குரு மறைந்தாலுமே கூட உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை பலம் விழுகுது அப்படிங்கிறது. அப்போ இந்த காலகட்டத்துல பேச்சாற்றல் பெருகும். நல்ல பேசக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, சட்டத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பேச்சுனால லாபங்களை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பேசினாதான் லாபம் கிடைக்குங்கிற சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில உங்களினுடைய பேச்சாற்றல்னால நல்ல லாபங்களும் தொழில் முன்னேற்றங்களும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்திலையும் இணக்கமான சூழல்கள் உருவாகும். அப்படின்னாலும் எட்டாம் இடத்துல குரு பகவானினுடைய மறைவு பலம் இருக்குங்க. என்னதான் குரு வந்து மறைந்தாலுமே கூட குரு இயற்கை சுபர். ஆகையினால குரு அப்படிங்கிறவர் பொதுவாக புத்திரகாரகன் அப்படிங்கிறதுனால எட்டாம் இடம் அசிங்கங்கள் அவமானங்களை குறிப்பிடக்கூடிய இடம். பிள்ளைகள் வழியில சில பல அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால அவர்களினுடைய விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத தலையீடுகள், தேவையில்லாத அட்வைஸ் செய்யறது, இதெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் தவிர்த்துடுங்க. சந்திரராசி மேல கேது பகவானுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. கேது பகவான் வெளியூர் வெளிநாடு பயணங்களை, இடமாற்றங்களை கொடுப்பாரு, திடீர் பயண வாய்ப்புகளை கொடுப்பாரு. ஆனாலும் மனதுல விரக்தியான எண்ணங்களை கொடுத்துருவாரு, தனிமையான உணர்வுகளை கொடுத்துருவாரு, தனியாவே இருந்துட்டு இருக்கோமேங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருவாரு. இதுதான் கேது பகவான் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால இந்த விரக்தியான எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. ஏன்னா கூடிய விரைவில் மேஷத்துல இருந்து குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த நிலை நிச்சயமாக மாறும். கேது பகவான் குருவினுடைய பார்வை பெற்று சுபிக்ஷகதியை அடைவார். அதனால உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றங்களும் ஸ்தல யாத்திரைகளும் உருவாகும். உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை தற்சமயம் மேஷராசியிலிருந்து குரு பகவான் பார்வை செய்துட்டு இருக்கிறாரு. ஆகையினால விரயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப விரயங்களாகவே அது அமையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரமும் ஏழாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரமும் பெரிய அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் குரு வந்து இயற்கை சுபர். உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அடி வயிறு மற்றும் மர்ம உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் பிரச்சனைகள் தென்பட்டது அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குங்க.
குரு பகவான் சர்க்கரை நோய்களுக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக சர்க்கரை நோய்க்கு மருந்துகள் எடுத்துக்கொள்கின்ற நபர்கள் உங்களினுடைய சர்க்கரையினுடைய அளவுகளை சரிபார்த்து அதற்கு சரியான மருந்துகளை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக குரு பகவான் கொழுப்புக்கும் காரகன் அப்படிங்கிறதுனால கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளே நோய்களாக உருவாகக்கூடிய விஷயங்களும் எட்டாம் இடத்து குரு பகவான் சொல்கிறார். ஆகையினால கொழுப்பு சார்ந்த பதார்த்தங்களை அதிக அளவுக்கு எடுத்துக்காம உடல்லையும் கொழுப்புகள் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு ரெண்டு இருக்கு இல்லைங்களா, ஹெச்டிஎல் எல்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோனல்ஸ் தொந்தரவுகள் அப்படின்னு இந்த குழந்தைகள் உருவாவதற்கு உண்டான ஹார்மோன்ஸ், பாலியல் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன்கள்லையும் சில சில தொந்தரவுகளை அவ்வப்போது இந்த கன்னியாராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடும். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுனால புத்திரபாகியம் உண்டாவதில் சில தடைகள் உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியான மருத்துவ சிகிச்சை தேவை. அப்படி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் வரும் பொழுது வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக புத்திரபாக்கிய தடைகள் நீங்கி புத்திரபாக்கிய பேர்கள் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. பொதுவாக ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது சிறப்பான ஒரு நிலைதான். ஆறாம் இடத்து சனி பகவான் நிச்சயமாக வேலையில்லாதவர்களுக்கு உத்தியோக பிராப்தங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சில பல தடைகளை தாண்டி நல்ல உத்தியோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீதிமான் இல்லையா, அவரினுடைய கருணையால உங்களினுடைய உழைப்புக்கு தக்க வேலை உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கர்மகாரகன் சனி பகவானே சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு கடுமையாக வேலைக்காக முயற்சி பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு சுபிக்ஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுல வல்லவர் சனி பகவான். ஆகையினால இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு சிறப்பு. ராகு கேதுக்களினுடைய சஞ்சாரகதி ஏழாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவி உங்களினுடைய லைஃப் பார்ட்னர் வகையில சில பல ஆரோக்கிய சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால அவர்களினுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவமா இருக்குங்க. மருத்துவ தேவைகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வியாபாரம் அப்படின்ற ரீதியில தொழில் செய்யக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்து ராகு அப்படிங்கிறவர் அந்நிய நபர்களால லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய சூழல்களை உருவாக்கி இருக்கிறாரு. ஏன்னா இந்த இடத்துல ஏழுக்கு எட்டுல குரு இருக்கிறாரு அப்படிங்கிற ரீதியில பார்க்கும் பொழுது உங்களினுடைய பார்ட்னர் மூலமாக அப்படின்ற ரீதியில உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், உங்களினுடைய தொழில் பார்ட்னர் ஆகட்டும், அவருக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஆகையினால நல்ல வருமானங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அந்நிய நபர்களால் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தாலும் ஏமாற்றங்களையும் கொடுப்பார். அதே நேரங்களில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா ஏமாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகையினால கவனம் தேவை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சந்திர ராசி மேலே கேது பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. குருவும் மறைகிறார் அப்படிங்கிறதுனால இந்த கன்னியா ராசிக்காரர்கள் குருவுக்கு பிரீதி செய்யும் வகையில் குருவுக்கு உகந்த முல்லை மலர்களை சாற்றி குரு பகவானுக்கு கொண்டை கடலையை நிவேதனம் செய்து மஞ்சள் ஆடை சாற்றி வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா குருவினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டுங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.